ஒரு அயோக்கியன் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாது. பிறருக்கு அநீதம் செய்துவிட்டு ஒருவன் ராகத்தான சுதந்திரத்தை பெற முடியாது. ஒருவருக்கு அநீதம் செய்துவிட்டு ஒருவன் தன் வாழ்க்கை இயல்பாக செல்லும் என்று தப்பு கணக்கு போட முடியாது. அப்படி ஒரு வசீஃபா, ரப்பே களமிறங்கி அந்த எதிரியை உங்களுடைய இடத்தில் நின்று கொண்டு பதம் பார்க்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துன்பத்திலேயே ஆகப்பெரிய கஷ்டங்களை தரக்கூடியது எதிரிகளால் வரக்கூடிய துன்பங்கள். மனிதன் அடையக்கூடிய கவலைகளிலேயே ஆகப்பெரிய கவலையாக இருப்பது எதிரிகளால் விளையக்கூடிய தீமைகள். அதிலும் குறிப்பாக எதிரிகள் நம்மை விட பலம் அதிகமானவர்களாக இருக்கிற பட்சத்தில் தோல்வியும் பலகீனமும் மனதில் உள்ள வலிமையின்மையும் நமக்கு அவனோட சேர்ந்து போராட முடியலையே, அவனை எதிர்த்து நிற்க முடியலையே என்ற அந்த ஒரு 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 முடியாத தன்மையும் பெரும் கஷ்டத்தையும் துயரத்தையும் அதிகப்படுத்தும். நாம் இப்படி பலகீனப்பட்டு அவனை எதிர்க்க திராணியற்றவர்களாக இருக்கிறோம் என்பதை படைத்தவன் அறிந்து கொண்டு எதிரிகளை நாம் அவனுடைய களத்தில் நின்று எதிர்ப்பதற்கு பதிலாக அல்லாஹ்வே நமக்கு பதிலாக நின்று எதிர்த்தானேயானால், அபுல் ஆலமீனை எதிர்த்தானேயானால், அதில் ஒரு மூமின் அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. வரலாறுல ஒரு சின்ன நிகழ்வை நான் சொல்ல விரும்புகிறேன். சையதுனா ஹஜரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப நேரத்தில் அவங்களுடைய சஹாபாக்கள் ரொம்பவே கொஞ்சமாக தான் இருந்தாங்க. அதாவது மைனாரிட்டியாக தான் இருந்தாங்க. குஃபார்கள் மெஜாரிட்டியாகவும் ஆகப்பெரிய ஆங்காரத்தையும் பலத்தையும் கொண்டவர்களாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் தீனுல் இஸ்லாம் பரவ வேண்டும் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயர்ந்த நோக்கம், மக்களுக்கு மத்தியில் சமாதானத்தை அதிகம் ஏற்படுத்தும் போதுதான் தீனுல் இஸ்லாத்தின் மீது பெரிய பற்றுதல் ஏற்படும் என்ற அந்த தூரநோக்கு சிந்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரிகளை களத்தில் நின்று அவர்களோடு மல்லு கட்ட வைக்க விடாமல் தடுத்தது. ஏற்கனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காருண்யம் உள்ளவங்க, ரஹ்மத்துலில் ஆலமீன், கருணையே உருவான திருவுருவம். அப்படி இருக்கையில எதிரிகளுக்கு முன்னாடி அவன் செஞ்சதுக்கெல்லாம் பதிலுக்கு டக்கு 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 டக்குன்னு செய்யறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்ப கிடையாது. அது மட்டும் இல்லாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமாகவும் அந்த நேரத்தில் வேறு யாரும் இல்லை. உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேனே, உலக பிரசித்தி பெற்ற ஹதீஸ் தான் இது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான காபத்து ஷரீஃபில் தொழுது கொண்டிருந்தாங்க. இன்னொரு ஓரத்தில் அபூ ஜஹலும் அவனுடைய வகையராக்களும் சைத்தானிய கூட்டம் அங்கே நின்று கொண்டிருக்கிறது. ஒருத்தன் சொல்றான், இப்போ ஏதாவது ஒன்று அவரை பண்ணலாமே, என்ன பண்ணலாம்? நமக்கு தெரிஞ்ச ஒருத்தன் ஒட்டகம் அறுத்துருக்கிறான். ஒட்டகத்தை அறுத்து தேவையில்லாத கழிவுகளை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான், ஒதுக்குப்புறமாக வச்சிருக்கிறான். அந்த அழுகிய நாற்றம் பிடித்த கழிவுகளை எடுத்துட்டு வந்து முஹம்மதின் மீது போட்டால் என்ன, அவர் தொழுது கொண்டிருக்கும் போது போட்டால் என்ன, செய்யலாமே, தாராளமாக செய்யலாமே. அந்த நேரத்தில் அவர் படுற கஷ்டத்தை பார்க்கறதுக்கு என்ன பெரிய இன்பமா இருக்கும். போய் எடுத்துட்டு வா. ஒரு இப்லீஸ் கிளம்புனா கழிவுகளை தூக்கிட்டு வந்தான், சுமக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் கழுத்தில் வச்சுட்டு போயிட்டான், கழுத்தில் வைத்து விட்டான். சகோதரர்களே, அசுத்தங்கள் ஒரு பக்கம் வடிய, குடலை புடுங்கி திங்கிற, குடலை புடுங்க செய்கின்ற நாற்றம் ஒரு பக்கம், கணம் ஒரு பக்கம், மூன்றும் சேர்ந்து காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை பெரிய அளவுக்கு பாதித்தது. சஜிதாவிலிருந்து எழ முடியாமல் முஹம்மது ரசூலுல்லாஹ் தவித்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் ஒரு சஹாபி என்ன செய்றார்னா, பார்த்து இந்த அநீதத்தை, இந்த கொடுமையை பார்த்துட்டு ஓடி போய் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க ரொம்ப சின்ன பிள்ளை, அவங்ககிட்ட போய் உங்க தந்தையை இந்த மாதிரிலாம் பண்றாங்க, நீ உன்னால ஏதாவது பண்ண முடியுமா சொல்லி பாருமான்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அந்த சஹாபியால எதிர்த்து நிற்க முடியல. நான் சொன்னேன் இல்லையா, பலகீனப்பட்ட சமூகமாக ஆரம்ப நேரம் இருந்தது, எதிர்த்து நிற்க முடியல. அப்படி எதிர்த்து நின்னாங்கன்னா இவங்களை கொலை செஞ்சிருவான் அவன், இவங்களை வெட்டி போட்டுருவான். அதனால அவங்க சம்பந்தப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட போய் சொன்ன உடனே அலறி அடித்து கொண்டு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுது கொண்டே பெருமானா ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்கிறாங்கண்டா, தந்தையை நோக்கி செல்கிறார்கள். தந்தை எழ முடியாமல் கஷ்டப்படும் போது மாதரசி அன்னை ஃபாத்திமத்த ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த நஜீஸான அந்த குடலை எடுத்து வெளியில் போட்டுவிட்டு, அந்த கழிவுகளை வெளியில், அந்த நஜீஸான அந்த கழிவுகளை வெளியில் எடுத்து போட்டுவிட்டு கொண்டு வந்த தண்ணீரிலே தன் தந்தையினுடைய கழுத்து, தன்னுடைய தந்தையினுடைய காது, முகம் எல்லாவற்றையும் கழுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்துவிட்டு அன்னை ஃபாத்திமா நாயகியை பார்த்து சொல்கிறார்கள், உன் தந்தையை அல்லாஹு தஆலா இப்படி விட்டு விடுவான் என்று நீ பயப்படுகிறாயா? நிச்சயமாக விட மாட்டான், நிச்சயமாக விட மாட்டான். உன் தந்தையை அல்லாஹு தஆலா இப்படியே தோல்வியடைய செய்து கொண்டே இருப்பான், பலகீனப்பட்டவனாக ஆக்கி கொண்டிருப்பான் என்று நீ நினைக்கிறாயா? நிச்சயமாக ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் உன் தந்தைக்கு அல்லாஹ் வெற்றியை தருவான், பலத்தை தருவான்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பினாங்க. அந்த சைத்தான் கூட்டத்தை பார்த்து சைத்தான் கூட்டம் விழுந்து விழுந்து சிரித்தது, விழுந்து விழுந்து சிரித்தது சகோதரர்களே. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் கலங்க, வேதனையின் விம்ம குரலாக, உள்ளத்தில் இருக்கக்கூடிய துயரங்கள், உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனைகள் அப்படியே வெடித்து சிதறி வார்த்தைகளாக வெளிவந்தது. யா அல்லாஹ் அபூஜஹலை பார்த்துக்கொள், யா அல்லாஹ் உத்துபாவை பார்த்துக்கொள், யா அல்லாஹ் உமையாவை பார்த்துக்கொள், யா அல்லாஹ் இங்கு நிற்கின்ற அத்தனை பேரையும் நீ பதிவு செய்து கொள். அல்லாஹு அக்பர். என்ன நடந்தது? என்ன நடந்தது சகோதரர்களே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையெல்லாம் குறிப்பிட்டு சொன்னார்களோ அத்தனை பேரும் பத்ர் யுத்தத்திற்கு பிறகு அவனுடைய ஜனாசாக்கள் பாலும் கிணறுல அழுகிய நிலையில் மிதந்ததாக வரலாறு சான்று பகர்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம் பத்தியலா?
ஒரு அயோக்கியன் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாது. பிறருக்கு அநீதம் செய்துவிட்டு ஒருவன் ராகத்தான சுதந்திரத்தை பெற முடியாது. ஒருவருக்கு அநீதம் செய்துவிட்டு ஒருவன் தன் வாழ்க்கை இயல்பாக செல்லும் என்று தப்பு கணக்கு போட முடியாது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அப்படி ஒரு வசீஃபா ரப்பே களமிறங்கி அந்த எதிரியை உங்களுடைய இடத்தில் நின்று கொண்டு பதம் பார்க்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ எங்கே பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. சொல்லிட்டீங்களா? சொன்ன பிறகு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹதில் பலாயி வ தரக்கிஷ் ஷகாயி வ சூயில் கலாயி வ ஷமாத்தல் அஅதா. திரும்பவும் சொல்றேன், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹதில் பலாயி வ தரக்கிஷ் ஷகாயி வ சூயில் கலாயி வ ஷமாத்தல் அஅதா. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹதில் பலாயி வ தரக்கிஷ் ஷகாயி வ சூயில் கலாயி வ ஷமாத்தல் அஅதா. அல்லாஹ் அக்பர். அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா நெக்குருகி போவீங்க. பாருங்க அர்த்தத்தை. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹதில் பலாயி, ரப்பே சோதனை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு நானாக வம்படியாக சென்று போய் அந்த சோதனையில் சிக்குவதை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வதரக்கி ஷகாயி, துயரத்தின் இருள்கள் என்னை வந்தடைவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். துன்பத்தின் இருளிலிருந்து, எழ முடியாத ஒரு சூழ்நிலையிலிருந்து, பலகீனப்படுவதிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வசூயில் கலா, கெட்ட தலைவிதியிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஷமாத்தல்லா, விரோதிகள் மகிழ்ச்சி அடைவதிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இறைவனே, விரோதிகள் மகிழ்ச்சி அடைவதிலிருந்து, என்னை விஞ்சுவதிலிருந்து, என்னை தோற்கடிப்பதிலிருந்து, ஏன்னா நான் தோற்கடிக்கப்பட்ட அவன் மகிழ்ச்சி அடைவான், அந்த மகிழ்ச்சியிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு பொருள் முடியக்கூடிய இந்த அற்புதமான வசீஃபாவை உங்களுடைய வாழ்க்கையில் பொக்கிஷமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அன்பு சகோதரர்களே, பொக்கிஷமாக எடுத்துக்கொள்ளுங்கள். தினசரி அல்ஹம்துலில்லாஹ் 7 முறை ஓதுங்கள் இந்த துவாவை. எவன் வருகிறான் என்று பார்க்கலாம். மல்லு கட்டுகின்ற அத்தனை பேரும் பல்லுடைந்து செல்வான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வசீஃபா. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக கண்டிப்பாக துவா செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.